நான் பெண்களுக்கு அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் அழகை விட ஆரோக்கியம்தான் முக்கியம் என்னோட சோஷியல் மீடியாவில் புது இருந்து சில பேர் என்னை உருவகேலிகள் செஞ்சாங்க அதுக்கு நான் பெருசாக கவலைப்படலை ஏன்னா நான் அழகாக இருக்கிறேன்னு என்றைக்குமே நினச்சது கிடையாது நான் அழகா இருக்கேன்னு சோசியல் மீடியாவில் சொல்லணும்னு எதிர்பார்த்தது கிடையாது ஆனால் நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவேங்க ஏன்னா நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நிறையா எஃபர்ட் எடுத்துக்கிறேன் என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதில் எம் அன் ஆர்டினரி லுக்கிங் கேர்ள் வித் எக்ஸ்ட்ராட்னரி ஸ்ட்ரென்த் அப்படின்னு போட்டிருப்பேன் அப்படின்னா நான் பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் எனக்கு பலமும் வலிமையும் அதிகம் என்று பொருள் நம் கழக தலைவர் நம் ஆரோக்கியத்துக்காக பல சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் ஒரு குழந்தைக்கு தேவை உணவு மட்டும் இல்லைங்க ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு குழந்தைகள் நல்லா சாப்பிட்டாதான் படிக்க முடியும் நல்லா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் குழந்தைகள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியம் முக்கியம் கழக தலைவரோட காலை உணவு திட்டம் ஒரு அற்புதமான திட்டம் மக்கள் ஆரோக்கியத்துக்கு மருத்துவத்துறையும் சுகாதாரத்துறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் மிகவும் நேர்மையான மனிதர் அவர் ஒரு தன்னலமற்ற அரசியல்வாதி அவருடைய மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு இதெல்லாமே அற்புதமான திட்டங்கள் நம் சுகாதாரத்துறை அமைச்சர் மீது சில பொய்யான அவதூறுகள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகளின் சதிகள் இதெல்லாம் இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்துக்காக அவர் வேலை செஞ்சிருக்கார் கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கே நம்ம கஷ்டமா இருக்கு அவர் எத்தனை நாள் நமக்காக மலையில வேலை செஞ்சிருப்பார் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க எனக்கு தல அஜித் சார் இருக்கார் இல்லைங்களா அவரை பிடிக்கும் நான் அவர் கூட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் நாளைக்கு கொடூரமாக கேவலமாக ஒரு விஷயம் பண்ணால் நீங்கள் தாராளமாக என்ன அரெஸ்ட் பண்ணலாம் ஆனால் நீங்கள் அஜித் சார் கிட்ட போய் சார் நீங்க தான் சார் அந்த ஏன் இந்த தப்பு எதுக்கு சார் சார் அவரு ஒரு பிரபலம் அவரு கூட யாரு வேணாலும் போட்டோ எடுத்துக்கலாம் நீங்க என்ன அரெஸ்ட் பண்றதா நியாயம் என்ன நீங்க தாராளமா அரெஸ்ட் பண்ணலாம் அதே மாதிரி எங்க கட்சி கொடி எங்க வேணாலும் கிடைக்குங்க எங்க கட்சி கொடிய கார்ல வச்சுட்டு ஒருத்தர் பண்ற தப்புக்கெல்லாம் நாங்க தான் காரணம்னு நினைச்சீங்கன்னா அது வந்து ரொம்ப அமைச்சரான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன் இல்லைங்க இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா எதிர்கட்சிகள் வந்து எது நடந்தாலும் ஆளுங்கட்சி மேல தப்பு சொல்றத ஒரு ஃபேஷனா வச்சிருக்காங்க அண்ணாமலை அண்ணா இருக்கார் இல்லைங்களா அவர் வந்து திமுக கவர்மெண்ட் போற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறாரு நாளைக்கு அந்த அண்ணா காலில் செருப்பு போடாம திமுக தான் காரணம் சொல்லிடுவாரு அண்ணாமலையான எது நடந்தாலும் தலைபலி வந்தா திமுக தப்பு வந்தா திமுக தப்பு எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லைங்க நாங்க மக்களுக்காக நாங்க வேலை செய்வோம் அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துறையை விளையாட்டாக நினைக்காமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சியும் விளையாட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் தோழர் மதிவதனை அவர்கள் அவங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு தைரியமான பெண்கள் பத்தி நிறைய பேசியிருக்காரு எங்கிட்ட மரியாதைக்குரிய இந்திரா காந்தி மேடம் பத்தி பேசியிருக்காரு மரியாதைக்குரிய கனிமொழி மேடம் பத்தி பேசியிருக்காரு இவங்கள பற்றி பேசும்போதெல்லாம் நல்லா உட்காந்து தலையாட்டி கேட்பேன் ஆனா என்னமோ தெரியலீங்க மதிய பற்றி பேசும்போது மட்டும் கொஞ்சம் பொறாமையா இருந்தது அது எப்போதுமே அப்பா ஒரு மகளை பத்தி இன்னொரு மகள் கிட்ட பேசினா கொஞ்சம் கடுப்பாதாங்க இருக்கும் ஆனா மதியோட பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது நான் வெறும் தமிழ் மகள் மதிதாங்க வீர தமிழ் மகள் பலவீனமான எதிர்கட்சிகள் கிட்ட சில கேள்விகள் நான் கொஞ்சம் பேசலான்னு நினைக்கிறேன் மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் நாங்க மக்கள் பணத்தை சூறையாடுறோம் ஊழல் பண்றோம் நீங்க முடிஞ்சா அதுக்கு புள்ளி விவரத்தோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட டேட்டாவோட ப்ரூஃப் அவுட் அடுத்த ப்ரெஸ் மீட்ல சப்மிட் பண்ணுங்க மேடம் பார்க்கலாம் மக்கள் ஆட்சி எது மன்னராட்சி எதுன்னு தெரியாதவங்க அரசியலுக்கு தகுதியற்றவர்கள் எங்க தலைவர்கள் எல்லாருமே மக்கள் ஓட்டு போட்டுதான் தலைவர் ஆயிருக்காங்க அவரோட பேர் நான் மறந்துட்டேன் அவர் பேர் அர்ஜுன் சம்திங் கோ அண்ட் எஜுகேட் யோர் ஜாயின் பாலிடிக்ஸ் எங்க கட்சியில பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் தலைவர் ஆக்ஷன் எடுத்திருக்கிறார் பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடந்தால் அவங்கள ஜெயிலில் போட்டிருக்கிறார் ஆனால் மற்ற கட்சியில் இருக்கிறவங்க சோஷியல் மீடியாவில் பெண்களை அந்த கட்சியோட பேரை போட்டுட்டே ரொம்ப தப்பாக பேசுறாங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜேர்னலிஸ்ட் ரொம்ப நியாயமான நேர்மையான ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட் அவங்க பேர் தன்யா அவங்க ஒரு படத்தை விமர்சனம் செஞ்சாங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொலை மிரட்டல் பலவிதமான மிரட்டல்கள் இதெல்லாம் இருந்தது இத யாருமே தடுக்கல அவங்கவுங்க அவங்களோட வேலையை பார்க்கறக்காக போயிட்டாங்க நம்ம கவர்மெண்ட்ல அப்படி நடக்காதுங்க என்னை பற்றி ஒரு சின்ன விஷயம் நான் பதவிக்கும் புகழுக்கும் மேடைக்கும் மைக்குக்கும் ஆசைப்பட்டு அரசியலுக்கு வரல மக்கள் பணி செய்யறதுக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கேன் எனக்கு எங்கள் அப்பா கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இருந்தது இல்லைங்க அப்பா வந்து என் பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும் என் கெரியருக்கு ஹெல்ப் பண்ணும் நான் வாங்கின கடனை எங்கள் அப்பா கட்டணும் இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை தலைவரும் எனக்கு அப்பா மாதிரி தான் தலைவர்கிட்டையும் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை நான் எங்கள் அப்பாக்கு என்ன பண்றேங்கிறதா முக்கியம் நான் ஏன் கட்சி திமுகக்கு என்ன பண்றேங்கிறதா அங்கே முக்கியம் நான் ஒரு நாளும் தலைவர்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன்கோ ஒரு சீட்டுக்கோ என்னைக்குமே கேட்க மாட்டேன் நீங்க கேட்கலாம் அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்கன்னு நான் வேலைக்காரியாக இருக்கிறதுக்கு தான் அங்கே வந்திருக்கேன் ஐ வாண்ட் டு பி அ பப்ளிக் சர்வெண்ட் தட்ஸ் மை பர்பஸ் தட்ஸ் மை ஹாப்பினஸ் தட்ஸ் மை கோல் இந்த விழா நல்லா நடக்கிறதுக்கு காரணமாக இருந்து கிருஷ்ணகுமார் அண்ணா கிருஷ்ணமூர்த்தி ஸ்ரீதரன் கோதண்டம் யாராவது பேர் விட்டுருந்தா துரைராஜ் அண்ணா யாராவது பேர் விட்டுருந்தா மன்னிச்சுருங்க ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் போர் நடந்தால் திராவிடம்தான் வெல்லும் என்று காட்டுவோம் தமிழா கேள்விகள் தொடரட்டும் தமிழா நாளை நமதே நன்றி வணக்கம்